பிரியா, இதை கொண்டு போய் அம்மா கிட்ட காட்டு.
அம்மா நல்லா இருக்கா பாரு.
என்னது இது? இது உனக்கு ஏது?
மாமா தான் கொடுத்தாங்க.
பாண்டியா, இது உனக்கு எங்க கிடைச்சது?
எனக்கு இது வேதாரண்யத்துல கிடைச்சது.
வேதாரண்யத்தில் எப்படி கிடைச்சது?
வேதாரண்யத்துல பரமேஸ்வரன் ஆள் ஒருத்தங்கிட்ட கிடைச்சது. ஏன் இது உண்டா?
இல்ல, வந்து வந்து ஒண்ணும் இல்ல.
With love, Vijayalakshmi. பிரமாதம்.
எப்படி இருக்கு?
உன்ன மாதிரி பளபளப்பா இருக்கு.
என்னம்மா, ஏன் திடீர்னு டிரான்ஸ்பர் கேக்குறீங்க? அதுவும் வேதாரண்யத்துக்கு. இப்ப அங்க இருக்கிற சூழ்நிலையில ரொம்ப தைரியசாலி பேர் எடுத்த ஆபீசர்களே அங்க போக தயங்குறாங்க. இப்ப அங்க இருக்கிற ஆபீசர் கூட டிரான்ஸ்பர் கேட்டிருக்காரு.
அது அவருடைய விருப்பம். அட்வென்ச்சர்ஸா அந்த மாதிரி இடத்துக்கு போகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. நான் இந்த உத்தியோகத்துக்கு வந்தது ஏதாவது சாதிக்கணுங்கிற எண்ணத்துலதான். வேதாரண்யம் பகுதியில அதிகமா சமூக விரோதிகள் நடமாட்டம் இருக்குன்னு எனக்கு தெரியும் சார்.
ஆமாம்மா, அதனால தான் நான் யோசிக்கிறேன்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், உங்களை வற்புறுத்ததான் நினைக்காதீங்க. நான் அங்க போறத என் வாழ்க்கையின் லட்சியமா நினைக்கிறேன்.
புரியுது. பெரிய காரியம் சாதிக்கணும், புகழ் சம்பாதிக்கணும்னு ஆசை வந்துட்டா ஆணோ பெண்ணோ அவங்கள பயம் நெருங்காது. உங்களுக்கு அங்க டிரான்ஸ்பர் கிடைக்கிற சுலபம். நான் ரெக்கமெண்ட் பண்றேன். ஆர்டர் கிடைச்சதும் நீங்க அங்க போய் ஜாயின் பண்ணலாம்.
வரேம்மா. வரேம்மா. இந்தாங்க காஃபி. இந்த வாரம் பெரியசாமி சின்னசாமிய பத்தி நீங்க எழுதின அரசியல் நையாண்டி ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க.
அடுத்த வாரம் படிக்க சொல்லு, இதை விட நல்லா இருக்கும்.
எவன்டா இங்க பத்திரிகை நிருபரு? வேதாரண்யத்துல ரெண்டு சாமிகளின் அட்டகாசத்தை எழுதியிருக்க. எங்களை பத்தி எழுதணும்னா ஏதாவது கிசுகிசு எழுது.
அதை விட்டுட்டு எங்களை பத்தின உண்மையெல்லாம் எழுதிருக்க. வாடா வெளிய.
ஐயா ஐயா, அவரை விட்டுருங்க ஐயா, அவர் ஒண்ணும் செஞ்சிடாதீங்க.
நீ சும்மா இருப்பா. ஏய், நீ ஏம்மா இவங்கிட்ட கெஞ்சிக்கிட்டு? பத்திரிகை தர்மம் உண்மை எழுதுறது. உண்மை எழுதுனா இவங்க எல்லாம் உடம்பு எரியத்தான் செய்யும்.
ஆமாண்டா, இப்ப உன் உடம்ப எரிய வைக்கிறோம், இழுத்துட்டு வாடா.
ஐயா ஐயா, அவரை விட்டுருங்க ஐயா, அவரை விட்டுருங்க ஐயா, விட்டுருங்க ஐயா, விட்டுருங்க ஐயா, விட்டுருங்க
உங்களுக்கு தெரியாது.
ஐயா, அவர் விட்டுருங்க ஐயா.
பெரிய பத்திரிகாரன் பொண்டாட்டி
ஐயா என்னங்க?
அடிச்சு நொறுக்கு.
அம்மா அம்மா, நான் தான் உங்களுக்கு போன் பண்ணேன். எங்க வீட்டுக்கார போட்டு அடிக்கிறாங்கம்மா, அங்க பாருங்கம்மா.
பத்திரிகை எழுதுற பேடாவை பிடிச்சா எது வேணாலும் எழுதலாம் நினைக்கிறியா?
நிறுத்துங்க நிறுத்துங்க, கூட்டிட்டு போமா. மிஸ்டர் பெரியசாமி சின்னசாமி, உங்களையும் உங்க ஆட்களையும் கொலை முயற்சியில் ஈடுபட்டதுக்காக அரெஸ்ட் பண்றேன். மரியாதை ஜீப்ல இருக்க.
இந்தாமா, நீ இந்த ஊருக்கு புதுசு. இந்த ஊர்ல நாங்க வச்சதுதான் சட்டம்.
மரியாதையை திரும்பி போயிடு. நீ பொம்பளைங்கிறத ஞாபகம் வச்சுக்க.
பொம்பளை என்ன கேவலம்னு நினைச்சியா? போட்டிருக்கிற காக்கி சட்டைக்கு நீங்க மரியாதை கொடுத்தே ஆகணும். இது சட்டத்தை காக்கிறதுக்காக தரப்பட்ட சின்னம். ஜாக்கிரதை.
ஏய், இந்த காக்கி சட்டை போட்ட தைரியத்துல தானே எங்களை பயமுறுத்துற. ஏய், இந்த ட்ரெஸ்ஸ கழட்டுங்கடா. ஏய், ட்ரெஸ் அவருங்கடா.
சொன்னா கேளுங்க, போகிறாங்க.
ஐயா வணக்கம். நான் ஒரு பத்திரிகைக்காரன். ஊர்ல இந்த அண்ணன் தம்பிக்கு செய்யற அநியாயத்தை பத்தி நான் பத்திரிகையில் எழுதிட்டேன். அதுக்காக என்ன போட்டு இப்படி அடிச்சுட்டாங்க.
உண்மையை எழுதுங்க. என்ன இப்ப ஒரே மூச்சு போனா போச்சு.
பாண்டிய மட்டும் வந்து காப்பாத்தலன்னா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும்? இந்த ஊரே நமக்கு வேண்டாம். உடனே மெட்ராஸ்க்கு புறப்படு. அம்மா, எந்த ஊருக்கு போனாலும் நான் கிரிமினல்களையும் ரவுடிகளையும் சந்திச்சுதான் ஆகணும். போலீஸ் உத்தியோகத்துல இருந்துட்டு இதுக்கெல்லாம் பயந்த முடியுமா? பாண்டியா, நீ எப்படி இந்த ஊருக்கு வந்த?
மட்ராஸ் முதலாளி வேதானந்தத்துல இருக்கிற பரமேஸ்வரன் கிட்ட கொஞ்ச நாள் வேலை செய்ய சொன்னாங்க. நான் இங்க போயிட்டு இருந்தேன். போற வழியில தான்.
பரமேஸ்வரன் கிட்ட வேலைக்கு போறியா? வேண்டாம், அவரை பத்தி பலவிதமா பேசாத.
ஏன்
அவருக்கு நல்ல பேர் இல்ல.
காமாலக்காரங்களுக்கு கண்ணதெல்லாம் மஞ்சளா தெரியும். காவி சட்டை போட்டவங்க பாக்குறவங்க எல்லாம் கூட்டவாங்களா தெரியும்.
என்ன சொல்ற?
வேற என்னக்கா, மட்ராஸ சீட்டாடக்க போய் வேலை செய்யாதுன்னு சொன்னீங்க. இங்க என்னன்னா பரமேஸ்வரன் கிட்ட வேலை செய்யாதுன்னு சொல்றீங்க. நீங்க சொல்றது பார்த்தா நான் ஏதாவது மடத்துல தான் வேலை செய்யணும்.
அப்படின்னா அந்த பரமேஸ்வரன் கிட்ட தான் வேலை செய்வேன்னு சொல்ற.
மட்ராஸ் முதலாளி அப்படிதான் சொல்லிருக்காங்க அக்கா.
நீ எங்க வேணாலும் வேலை பாரு, ஆனா என் தம்பின்னு எங்கேயும் யார்கிட்டையும் சொல்லிக்காத.
அவ்வளவுதானே? சொல்லிக்க மாட்டேன். நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், நான் பாண்டியனோட அக்கான்னு நீங்க பெருமையா சொல்லுற நாள் வரும், அது நான் பார்க்கத்தான் போறேன். ஐயோ, எந்த நேரத்துல அப்பா அம்மா நம்ம ரெண்டு பேரும் பெத்தாங்களோ ஆரம்பத்துல சண்டையிலேயே முடிஞ்சு போச்சு. இன்னொன்னு சொல்றேன், பதவி இருக்கு அதிகாரம் இருக்கு ஏதாவது கிட்ட மோதிக்காதீங்க. அப்புறம் உங்களை காப்பாத்த இந்த பாண்டியன் தான் வரணும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொழிலுக்கு ஒரு புதுமுகத்தை அறிமுகப்படுத்த போறேன். பார்வைக்கு சாதுவா இருப்பா, ஆனா பாயும் புலி. எதிரிகளை அடக்கி ஒடுக்குறதுல மன்ன. அவனை காக்கா பிடிச்சு காரியம் சாதிக்கவும் முடியாது, இல்ல காசு கொடுத்து விலைக்கு வாங்கவும் முடியாது. That is Pandian, mister Pandian. இவனுக்கு கிடைச்ச சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காகத்தான் இந்த பார்ட்டி.
ஐயா ஐயா, உங்களை பார்க்க தலைவர் வராரு.
டேய் தம்பி, தலைவர் வர்றாராம். தலைவர் கும்பிட்டுக்க. நீயா?
ரைட்.
மிஸ்டர் ரைட். ஏண்டா கும்பிட்ட கையை எடுத்துட்டீங்க? இப்பவே கும்பிட்டு வைங்கடா, எதிர்காலத்துக்கு உதவும். இன்று போல் என்றும் வாழ்க.
ஏண்டா அடிச்சதும் இல்லாம தெருக்கம்பு மாலைய போட்டு ஊமத்தம்பு செண்டா குடுக்குறீங்க?
பழம் கூட கொண்டு வந்திருக்கோம். விநாயகம் பண்ணி எவ்வளவு பெரிய மனுஷனுங்க, அதான் கூட்டிட்டு வரக்கூடாது.
பிளான் மிஸ்டர் ரைட், பழத்துக்கு ஒண்ணும் ஆகலையே.
எவ்வளவு பெரிய மனுஷன் அடிபட்டு கிடக்குறாங்க, நீ வந்து
சந்தோஷத்துல துள்ளி துள்ளி குதிக்கிறானுங்களே.
கலாட்டாவா பண்றீங்க? எங்க செல்வாக்க பத்தி உனக்கு தெரியாது.
உங்க செலவு பத்தி எங்களுக்கு தெரியுங்க. உங்ககிட்ட செல்வாக்கு பதவி இருக்கிற திமில தான் நீங்க கான்ஸ்டபிள் அடிக்கிறீங்க, தாசில்தார் அடிக்கிறீங்க, இன்ஸ்பெக்டர் அடிக்கிறீங்க. இப்படியே விட்டுன்னு வச்சுக்கோங்க, நீங்க கலெக்டரையும் அடிப்பீங்க, மினிஸ்டரையும் அடிப்பீங்க. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஜனங்க மனசு வச்சாங்கன்னா உங்களை ஒரே நாள பதவியில தூக்கி எறிஞ்சு தெருவு கொண்டு வந்துருவாங்க. இப்படியே செஞ்சீங்க, இப்ப படுக்கையில போட்ட இறக்கம் பூ மாலை பாடையில போட வேண்டிய வரும். ரைட்?
ரேகா, இதுதான் உண்மையான காதல். பாட்டி எங்க இருக்கான்னு தெரிஞ்சு நீயும் இங்க வந்திருக்க பாரு. பாட்டியா, எனக்கு மட்டும் ஒண்ணு குண்டா புசு புசுன்னு மாட்டி விட்டுட்டிய பாட்டியா. ரேகா, பரமேஸ்வரன் உனக்கு தெரியுமா? மாமா இங்க வந்திருக்கிறார். ரேகா.
ரேகாவா? யார் ரேகா? நீங்க யாரு?
எங்களை யாருன்னு கேக்குற? நான் உன் மாமா, இது உன் பாண்டியம்மா.
பாண்டியனா? எந்த பாண்டிய? மதுரை விட்டு சுந்தர பாண்டியனா? ஒரு பொண்ணு அழகா இருக்க கூடாது, இருந்தா உடனே பேசுவீங்களா?
ஐயோ ஐயோ, என்னாச்சு? கால்ல குத்துறாங்களா? பாண்டியா, நீ பயப்படாத.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
எங்க மாமா சிந்தாதிரிப்பேட்டையில ஒரு சின்ன வீடு வச்சிருந்தார். அந்த செட்டப்புக்கு பொருத்தமா இருக்குமோ இது?
எனக்கு ஒரே குழப்பமா இருக்குப்பா.
மிஸ்டர் கண்ணையா, பரமேஸ்வரன், பெரியசாமி, சின்னசாமி இவங்க மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. எஃப்ஐஆர் போடாம ஃபைல க்ளோஸ் பண்ணிருக்கீங்க.
அப்படி க்ளோஸ் பண்ணலன்னா அவங்க எங்க க்ளோஸ் பண்றாங்க மேடம்? ஏற்கனவே இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரனுக்கு என்ன ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியும். விசாரிச்சு பார்த்தது இல்ல, இந்த மாதிரி புகார் ஆதாரமே இல்லைன்னு சொல்லி ஃபைலை க்ளோஸ் பண்றதுதான் இங்க பழக்கம்.
இனிமே அப்படி நடக்காது. இவர் எப்பவாவது இங்க விசாரணைக்கு வந்திருக்காரா?
இவர் யாருங்க மேடம்?
கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. வந்திருக்காரா இல்லையா?
தெரியாது மேடம். வேணா அந்த போட்டோ நாலு பேர்ட்ட காமிச்சு விசாரிச்சு சொல்றேன்.
தேவையில்லை, நானே விசாரிச்சுக்கிறேன்.
வணக்கம்.
இவர் எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
இது வரைக்கும் எங்கேயும் பார்த்ததில்ல, எனக்கு தெரியாதுமா.
வணக்கம் அம்மா.
வணக்கம். இந்த போட்டோல இருக்கிற அசோக் குமாருங்கிறவர இந்த ஊர்ல நீங்க எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
இவரை பரமேஸ்வர ஆளுங்க கூட்டிட்டு போனதை நான் பார்த்தேன்.
வாம்மா, நீதான் அந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர் விஜயாவா? நானே உன்னை பார்க்கணும்னு நினைச்சேன், நீயா வந்துட்ட. உட்கார்.
Thank you.
நான் உனக்கு என்ன உதவி செய்யணும்?
உங்க உதவி எனக்கு இருந்தா என் வேலை ரொம்ப சுலபமா முடிஞ்சிடும்.
என்னுடைய உதவி உனக்கு எப்பவும் உண்டு. உனக்கு முன்னால இந்த இன்ஸ்பெக்டர் என்கிட்ட மாச சம்பளமே வாங்கிட்டு இருந்தாரு. உனக்கு அப்படி இஷ்டம் இல்லைன்னு சொல்லு, காரு பங்களான்னு எல்லாம் மொத்தமா வாங்கி கொடுத்துடுறேன்.
லஞ்சமா? இதெல்லாம் நீங்க எதுக்காக எனக்கு செய்றீங்க? இதுல இருந்து நீங்க ஒரு ஊழல் பேர் வழி எனக்கு சந்தேகம் வருது.
ஊருக்கு புதுசு. வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசுமா. நான் இந்த ஊர்ல பெரிய மனுஷன். நான் பெரிய மனுஷனா இல்லையோ, ஜனங்க என்ன பெரிய மனுஷனாக்கிட்டாங்க.
நீங்க எப்படி பெரிய மனுஷன் ஆனீங்கிறத தெரிஞ்சுக்கிறதா என் வேலை.
உங்க எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட ஃபைல்களை காட்ட முடியுமா?
அதெல்லாம் பாக்குறதுக்கு நீ என்ன கஸ்டம்ஸ் ஆபீசரா?
எக்ஸ்போர்ட்ங்கிற பேர்ல நீங்க கடத்தல் நடத்துறதா எங்களுக்கு ரிப்போர்ட் வந்தது, அதான் வந்தேன்.
சர்ச் வாரண்ட் இருக்கா?
இப்ப சந்தேகத்தின் பேர்ல வந்திருக்கேன். சரியான பதில் வரலன்னா சர்ச் வாரண்டோட வருவேன்.
அதை செய்யுங்க.
ஏற்கனவே உங்களை பத்தி விசாரிக்க வந்த சிபிஐ ஆபீசர் அசோக் குமார் என்ன ஆனார்னு தெரியல. கடைசியா அவர் உங்களை சந்திச்சதா தான் தகவல் வந்திருக்கு.
சிபிஐ ஆபீசர் அசோக் குமாரா? அப்படி யாருமே எனக்கு தெரியாதே. ஊர்ல நமக்கு வேண்டாத பசங்க ஏதோ வதந்தி கிளப்பட்டிருப்பானுங்க, அதை வச்சுக்கிட்டு என் மேல சந்தேகப்படாதம்மா. இது பாருமா, இந்த பரமேஸ்வரன் கிட்ட மோதுறது அவ்வளவு நல்லது இல்ல.
உங்ககிட்ட மோதிரத்துக்கு நான் வரல, உண்மையை கண்டுபிடிக்க வந்திருக்கேன். கண்டுபிடிச்ச தீருவேன். உண்மையான குற்றவாளி நீதிக்கு தலைவணங்கி ஆகணும். ஆதாரத்தோட வருவேன் மிஸ்டர் பரமேஸ்வரன்.
ஒரு நிமிஷம்மா பாண்டியா. ஏம்மா வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்களா? பரமேஸ்வரா, வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்கள நான் எப்பவும் வெறும் கையோட அனுப்ப மாட்டேன். அத நீ ஒரு பொம்பளை. இது பாருமா, பேண்ட் ஷர்ட் போட்ட உடனே பொம்பளை ஆம்பளை ஆயிட முடியாது. இந்த புடவை கட்டிக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு பொம்பளையா லட்சணமாயிரு. பாண்டியா கொடுப்பா,
இத பாருங்க, பேண்ட் ஷர்ட் போட்ட பொம்பளை கேவலமா தெரிய மாட்டா. ஆனா ஆம்பளை புடவை கட்டிக்கிட்டா அசிங்கமா இருக்கும். இத நீங்களே வச்சுக்கோங்க, ஒரு நாள் உங்களுக்கே உபயோகப்படும். திரும்ப வர.
நல்லா இரு. கொடை மிளகான்னு நினைச்சேன், ஆனா இது பச்சை மிளகா.
விஜயலட்சுமி, நீங்க பரமேஸ்வரன் வீட்டுக்கு போனீங்களா?
ஆமா சார், அவர் மேல நிறைய புகார் இருக்கு.
வேண்டாதவங்க புகார் கொடுப்பாங்க. அதுல ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு தெரியாம அனாவசியமா பெரிய இடங்கள்ல விசாரணைக்கு போக கூடாது.
புகார் மேல விசாரணை பண்ணலைன்னா ஆதாரம் எப்படி சார் கிடைக்கும்?
Don't argue with me. Parameswaran செல்வாக்குள்ள மனுஷன். நீங்க அவரை விசாரணை பண்ணி அவர் மேலிடத்துல ரிப்போர்ட் பண்ணா நாமெல்லாம் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும். இனிமே என்னுடைய அனுமதி இல்லாம நீங்க அவரை விசாரிக்க கூடாது.
Sir,
Do what I say.
yes sir.
ஊர் பண்ணிடலாம், நீ வேற. எனக்கும் ஒண்ணு புட்பால் மாதிரி மாட்டி விட்டுட்டீங்க. இங்க பாரு கிரிக்கெட் பேட்ட.
Hi Rita.
Hi, Pandina Papa, how are you?
Fine. What are you doing?
Exercise.
என்ன exercise இது?
Up, down exercise.
Will you please teach me?
Huh? Here, with pleasure. Come on. இல்ல உட்காருங்க. கால் இப்படி இப்படி. Hands here. பாருங்க பாருங்க. மூச்சு பிடிச்சிட்டு அப்படியே எழுந்திருங்க.
முடியலையே. Oh, beautiful. Again, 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 again.
Again.
Oh, beautiful. Again, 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 again. Oh, oh. Beautiful. Again, again, again.
Okay.
Oh, beautiful. Again, again, again.
Hey, Rita, what is this?
Why? What is that?
He happens to be my boyfriend.
Boyfriend?
Why did you just get out from here?
Oh.
Hey, Rita, again, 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 again. Hey, Rita.
உடம்பு மனசு மொத்தம் ஒருத்தர்கிட்ட தான் பரிமாறிக்கணும். ஆம்பளை கட்டின பொண்டாட்டி கூட, பொம்பளை கட்டின புருஷன் கூட. நீங்க தான் எனக்கு புருஷன்.
Again, again, again.